பாஸ் மிட்நைட் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி மற்றும் அன்ஷிதா நிறைய விஷயங்கள் பத்தி பேசுறாங்க. குறிப்பா ஆண்கள் அணியில போயிட்டு அவங்க தெரிஞ்ச விஷயங்கள் பத்தியும் பேசுறாங்க. பெண்கள் அணியில என்னெல்லாம் நான் அப்சர்வ் பண்ணன்றதையும் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா அங்க போயிட்டு உட்காந்துட்டு போது ஃபர்ஸ்ட் சௌந்தர்யாவோட டாபிக் தான் வருது. ஸோ சொல்றாங்க, சௌந்தர்யா வந்து அவளுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஸ்பேஸ் இருக்கு, நிறைய எல்லார்கிட்டயும் போய் மிங்கிள் ஆக மாட்டா, ஒரு 2-3 பேர்கிட்ட தான் பேசுறான், அவங்க கூட பேசுறதுக்கு நல்ல பாண்டிங் இருக்கு, அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வாரம் சௌந்தர்யா வந்து எதுவுமே பண்ணல, சைலண்டா தான் இருந்திருக்கா, பெரிய தாக்கங்கள் இது எதுவுமே ஏற்படுத்தல அப்படின்ற மாதிரி அன்ஷிதாவும் இவங்களுமே பேசிக்கிறாங்க. அன்ஷிதா ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தலையாட்டிக்கிறாங்க. அப்புறம் தான் அந்த விஷாலோட டாபிக் வருது. ஸோ விஷால் வந்து சௌந்தர்யா பத்தி ஏதோ ஒரு பேசினான்னு சொன்னான்ல, அப்ப அவன் பேசியிருப்பாரோன்றது எனக்கு அப்பதான் தோணுச்சு. அப்பயே நம்ம கேட்காம விட்டுட்டோம், நம்ம அதை கேட்டிருக்கணுமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தாட் வந்துச்சு, மைண்ட்ல வந்துச்சு. அப்ப எனக்கு எதுவுமே புரியல. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது விஷாலோ ஏதோ பேசியிருக்கான் போல இருக்கு அப்படின்றது எனக்கு புரிய வருது. ஆனா இந்த பாய்ஸ் டீம்ல வந்து கலாய்க்கிறது இதெல்லாமே நிறைய நடக்குது. அது வந்து ஒரு லைன் இருக்குல்ல, ஸோ ஒரு மீட்டர், அந்த மீட்டர் தாண்டின அப்புறம் தான் இந்த ரியாக்ஷன் இந்த செக்மெண்ட்லாம் நடக்குது. அவங்க இதை ரெகுலரா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த எல்லையை கடந்து போவது தான் பெரிய பெரிய தப்பு அப்படின்றது தான் பார்க்கணும். அதனாலதான் சாட்சினா இவங்க அன்னைக்கு கூட அந்த டாஸ்க்ல ஃபுல்லா கலாய்ச்சிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நம்ம இந்த பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இவங்க பண்ணது சரின்னு யோசிக்கலாம். பட் அந்த ஆப்போசிட் பர்சன்ல நின்று பார்க்கும்போது தானே இவங்க செஞ்சது சரியா தவறா அப்படின்னு தெரியும். சோ அந்த இடத்துல சாச்சனா சொல்வது நியாயமாக தானே படுகிறது. சோ இது தொடர்ந்து இது ரெகுலரா நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையுமே சொல்றாங்க. ஓகே, உடனே அன்ஷிதா தலையாடிக்கிட்டே கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த டீம்ல போனது பெரிய ஸ்கோப் கொடுக்கல, பேசவும் விடல. அவங்க ஆனந்தி வந்து பெருசா பேசவே விடல. அவங்க பாட்டுன்னு ஒரு லவ் ட்ராக்ல ஒரு ஜோன்ல போயிட்டு டிராவல் பண்றாங்க. அருண் கூட பெருசா எனக்கு ஸ்கோப் கிடைக்கல மாதிரி அதே தான் ஆனந்திக்கும் இது அன்ஷிதாக்கும் நடந்துச்சு. நம்ம ராணியை வந்து ராணியா ட்ரீட் பண்ணாங்களா, நம்ம டீம் வச்சு ராணியா ட்ரீட் பண்ணல. ஸோ இங்கேயும் நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்ததுன்ற டாபிக் வரும்போது கரெக்டா அந்த ஸ்பை மேட்டர் வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் முத நாளே ஸ்பையை கண்டுபிடிச்சேன்றதை அன்ஷிதா சொல்றாங்க. முத நாளே நான் ஸ்பையை கண்டுபிடிச்சிட்டேன், நான் அவங்க கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், என்ன நம்பவே இல்லை. ஆனா இன்னைக்குதான் தெரியுது ஜாக்லினோட பிளே இப்படி பண்ணிருக்கா, பயங்கரமான பிளே பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா பிளே அப்படின்னு யோசிச்சு பார்த்தா நாங்க எதுவுமே பெருசா பாக்கலையடா, உங்களுக்கு எதனா புதுசா எதனா ஸ்பெஷலா போட்டு காமிச்சாங்களான்னு யோசிச்சா ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த கத்தி திருடுறதுக்கான மெயின் காரணமே ஜாக்லின் ஸ்பையா வேலை செஞ்சிருக்கா. சோ அவங்க வந்து மஞ்சரி கிட்ட சண்டை போடுறதால தான் அந்த கத்தி திருட போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த என்னது அந்த ஐயோ ஐயோ பேர் என்ன, ராஜாவோட சேருங்க, ராஜாவோட சேர், அந்த சேர் எடுக்கும்போது கூட சோ அவங்க வந்து கடைசியில் இப்படி பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு விதமான பிளேன்னு நினைக்கும் போது வேற மாதிரி பண்ணிருக்காவ, இதை நான் எதிரே பார்க்கலன்ற மாதிரி அன்ஷிதா ஷாக்கா வராங்க, வாயை திறக்கிறாங்க. ஓகே, இது ஜாக்லினோட டாபிக். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினை நான் ஏன் தெரியுமா ஜாக்லின் வந்து கை தூக்கல, அந்த இது ஸோ நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் ஜேர்னியை பத்தி பேச சொல்லியிருந்தாங்களே, அதுல வந்து நான் ஜாக்லின் மற்றும் தர்ஷிகா தான் தூக்கல. ஜாக்லினுக்கு ஏன் தூக்கலன்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொன்ன பாயிண்ட்ல வந்து அவங்க தப்பை திருத்திக்கிட்டு மாத்திக்கிட்டே வராங்க, பேசுறது கம்மியா பேசுறேன்னு சொன்னாங்கல்ல, அது எனக்கு கன்வின்சிங் ஃபேக்டரா இல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் தூக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்களும் கன்வின்சிங் ஃபேக்டர். அடுத்து ரெண்டாவது தர்ஷிகா. தர்ஷிகா கேம் பிளே பொறுத்த வரையும் அவ டாஸ்க்குன்னு மட்டும் தான் மையப்படுத்தி இருக்கா. டாஸ்க் இல்லைன்னா தர்ஷிகா ஒண்ணுமே தெரியல. ஒரு வாரம் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அடுத்த வாரம் எதுவுமே பண்ணல அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த கட்ட வாரம், ஸோ அடுத்தடுத்த வாரத்துல வந்து அவங்க டாஸ்க்கை மட்டும் நான் எல்லா டாஸ்க்லயும் போறேன் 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 அப்படின்றது தான் ஃபோக்கஸ் பண்றாளே தவிர்த்து, டாஸ்க்கை தாண்டி நிறைய கேம்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனா அதுல ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இல்ல. இப்போ அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து லவ் கண்டென்ட்ல இருக்கு. விஷால் மற்றும் இவங்களுடைய லவ் கண்டென்ட்ல தான் இருக்கு. இந்த லவ் கண்டென்ட் பாக்குறதுக்கே கிரிஞ்சா இருக்கு, நல்லாவே இல்லை. இந்த லவ் கண்டென்ட்டை விட்டு வெளியே வந்தா அவங்க ரெண்டு பேருக்குமே நல்லது, இல்லைன்னா இது அவங்களுக்கே கொஞ்சம் ஆப்படிக்கிற மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி மக்களோட மனநிலையை அழகாக போட்டு உடைத்த ஆனந்தி நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் அப்படித்தானே ஃபீல் பண்றீங்க, ஆமா தானே மக்களே, ஆமா தானே? அந்த ஒரு விஷயத்த அவங்க சொன்ன விஷயம் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது. இது ஒரு பக்கம். அப்படி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாராட்டி இந்த யார் பெஸ்ட் பெர்ஃபார்மர், யார் நல்லா பண்ணாங்கன்னும் போது அன்சிதா சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு அருண் வந்து பயங்கரமா பண்ண மாதிரி இருந்தது இந்த வாரம், செமையா சூப்பரா பண்றான். நான் போன வாரத்துல இருந்து நான் அருணை நோட்டீஸ் பண்ணிருக்கேன். ஸோ கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் அருணுக்குள்ள நடக்கிற டிரான்சிஷனும் சரி, அவனுடைய வேவ்ஸுமே சரி, சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்குன்ற மாதிரி அன்சிதா பாராட்டி புகழ்றாங்க. ஏன்னா போன வாரம் அன்சிதா ஆண்கள் டீம்ல இருந்து வந்தாங்க. இந்த வாரமும் பாத்தீங்கன்னா அருணை நோட்டீஸ் பண்றதால ஒரு நல்ல வைப் கிரியேட் ஆயிருக்கு அருண் மேல. இன்னொரு பக்கம் ஆனந்தியும் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இந்த டாஸ்க்லயே அருண் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர். அவர் பேசுறதெல்லாம் கேட்டாலுமே அவனை பக்கத்துல இருந்து பார்த்ததுல பயங்கரமா ஃபன் பண்றான், எல்லாமே நல்லா பண்றான், சூப்பரா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஷாலோட பயங்கரமான என்டர்டைன்மெண்ட் தான் அது அருண் தான், அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரி பாராட்டி புகழ்றாங்க. ஓ அப்படியா அப்படின்றதான் எனக்கும் தோணுச்சு. ஆனா நமக்கு என்ன, நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும்போது அப்படி தெரியும். ஆனா இந்த ஏரியால வந்து அருண் ஓகே, ஆனா நம்ம இதே பெண்கள் அணியில வந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கிற மாதிரி சான்சஸ் are தேர் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரங்கள். சோ இதுல குறிப்பா அதுல ஸ்பாட்டான பாயிண்ட் என்னன்னா, தர்ஷிகா மற்றும் இவங்க லவ்வை நிறுத்திடணும், அதுதான் அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும்னு சொன்னாங்கல்ல. Definitely I agree. ஏன்னா இந்த வாரம் எலிமினேட் ஆனா கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு தர்ஷிகா பொறுத்த வரையும். ஓகே மக்களே, அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். Bye guys.